எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா, நிலா நடா விவசாயத்தை பற்றி வீடியோ போட்டு நடக்கிற, பேசாமல் போய் விவசாயம் பண்ணுற, அதை விட்டு ஏன்டா நிலா வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு ஒரு விவசாய நெல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பலாயிரம் கணக்கான ஏக்கரா கிட்ட பார்த்தீங்கன்னா மழையில போயிடுச்சுங்க. அதே மாதிரி விவசாய நெல் ஃபுல்லாக முளைச்சி போயிடுச்சுங்க. இன்னைக்கு இதை பற்றி யாருங்க அதிகமாக பேசுனீங்க? யார் வெளி உலகத்துக்கு இதை பற்றி அதிகமாக சொன்னாங்க? இன்னைக்கு நிறைய இளைஞர்கள்லாம் விவசாயத்தை பற்றி வீடியோ போடுற எல்லாருமே இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. விவசாயம் பண்ணி எல்லாருமே இதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வெளி உலகத்துல எல்லாமே தெரியுதுன்னா அதுக்கு காரணம் விவசாயம் நாங்கள் தான் சொல்லிட்டு பெருமையாக சொல்லிக்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பற்றி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, விவசாயத்தை பற்றி வெளி உலகத்துக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் யாருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஆடி பாடி சிரிச்சுக்கிறவங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்க. விவசாயத்தை பற்றி கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டால் அதை பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்க நல்லாவே தெரியும் தானுங்க. நீங்கள் எல்லாரும் விவசாய சேனலுக்கும் விவசாயத்துக்கும் விவசாயி எங்களுக்கும் என்னைக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அன்னைக்கு தாங்க.